ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 9/10/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு, உள்நோக்கு பார்வை உடையவர்தான் எப்பொழுதும் பந்தனமற்றவராகவும் யோக சொரூபமானவராகவும் இருப்பார். இன்று பாப்தாதா தன்னுடைய நிரந்தர சகயோகி, நிரந்தர சக்தி சொரூப, எப்பொழுதும் விடுபட்டிருக்கும் மற்றும் யோக சொரூபமான விசேஷமான குழந்தைகளை அமிர்த வேளையிலிருந்து விசேஷமான ரூபத்தில் பார்த்துட்ருக்கிறாங்க. பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைகளினுடைய இரண்டு விஷயங்களை விசேஷமாக பார்த்தாங்க. ஒரு விஷயம் விடுபட்டவராக, அதாவது முக்து ஆக எந்த அளவு ஆகியிருக்கிறாங்க. இரண்டாவது விஷயம் ஜீவன் முக்தாக எந்த அளவு ஆகியிருக்கிறாங்க. முதல் விஷயம் முக்தாக எந்த அளவு ஆகியிருக்கிறாங்க, இரண்டாவது விஷயம் ஜீவன் முக்தாக எந்த அளவு ஆகியிருக்காங்க. பாபா சொல்கிறாங்க, ஜீவன் முக்த் அப்படின்னா யோக சொரூபமானவங்க. பாப்தாதாவிடமும் குழந்தைகளுடைய மனதினுடைய எண்ணங்களின் கோடுகள் ஒவ்வொரு வினாடியும் மிக தெளிவாக தென்படுது. அந்த கோடுகளை பார்த்து புன்முறுவலிட்டு கொண்டே பாப்தாதா விசேஷமாக ஒரு விஷயத்தினுடைய சித்திரத்தை பார்த்தாங்களாம். அந்த சித்திரத்தில் இரண்டு விதமான லட்சணங்களை பார்த்தாங்களாம். அதில் ஒன்று, எப்பொழுதும் உள்நோக்கு பார்வை உடையவங்க. அதன் காரணமாக சுயம் அவங்களும் எப்பொழுதும் சுக கடலில் மூழ்கிக்கிட்டே மற்ற ஆத்மாக்களுக்கும் சுகத்தினுடைய எண்ணம் மற்றும் வைப்ரேஷன் மூலமாக, உள் உணர்வு மற்றும் வார்த்தை மூலமாக, சம்பந்தம் மற்றும் தொடர்பு மூலமாக எப்பொழுதும் சுகத்தினுடைய அனுபவத்தை செய்விக்கிறாங்க. இரண்டாவது வெளிமுகமாக இருக்கிறவங்க. அவங்க எப்பொழுதுமே வெளிமுகமாக இருக்கிற காரணத்தினால, வெளிமுகம் அப்படின்னா உடல் உணர்வு, நபர்களினுடைய எண்ணம், சுபாவம் மற்றும் அந்த தேக உணர்வுடைய வைப்ரேஷன், அவங்களுடைய எண்ணம், வார்த்தைகள், சம்பந்தம், தொடர்பு மூலமாக ஒவ்வொருவரையும் வீணானதினுடைய பக்கம் திசை திருப்பக்கூடிய, எப்பொழுதும் அற்ப காலத்தினுடைய லட்டு சாப்பிட்டு பிறரையும் அதையே சாப்பிட கொடுக்கக்கூடிய, எப்பொழுதும் ஏதாவது விதவிதமான சிந்தனையில் இருக்கக்கூடிய, உள்மனதினுடைய சுகம், சாந்தி மற்றும் சக்தியிலிருந்து எப்பொழுதுமே விலகி இருக்கிறாங்க. அப்படி விலகி இருக்கக்கூடிய, அவ்வப்பொழுது சிறிதளவு மட்டுமே குஷியை அனுபவம் செய்யக்கூடிய அந்த மாதிரி வெளிமுகமானவர்களை பார்த்தோம் அப்படிங்கிறாங்க பாபா. தீபாவளி வந்துட்டுருக்குது. வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்க? தங்களது கணக்கை அவ்வப்போது பார்ப்பாங்க. பழைய கணக்கையும் புதிய கணக்கையும் பார்ப்பாங்க. தந்தை என்ன பார்ப்பாங்க? ஒவ்வொரு குழந்தையின் பழைய கணக்குகள் எதுவரை முடிவடைஞ்சிருக்குது அப்படின்னு தந்தை பார்க்குறாங்க. புது கணக்கில் என்னென்ன சேமித்திருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த கணக்கை தான் பார்க்குறாங்க. அப்படி இன்று இந்த வேறுபாட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க பாப்தாதா. ஏன் அப்படின்னா பிரம்ம பாபா இந்த நேரம் எதற்காக காத்துட்ருக்கிறாங்க அப்படிங்கிறத நேற்று கூட சொல்லியிருந்தோம். அதாவது திறப்பு விழாவிற்காக என்ன தயார் செஞ்சிட்ருக்கீங்க, யார் மூலமாக திறப்பு விழாவை செய்விக்கிறீங்க அப்படின்னா என்ன செய்வீங்க? எந்த பொருட்களை வைப்பீங்க? திறப்பு விழாவுக்காக எந்த ரிபனை அல்லது மலர் மாலையை கட்டுறீங்களோ முதல்ல அதை கத்திரிக்கோலால் வெட்டுவீங்க. எப்படி திறப்பு விழா நடக்குது? மேலும் அந்த கத்திரிக்கோலை கூட எங்கே வைக்கிறீங்க? மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தட்டில் வைக்கிறீங்க. இதன் மூலம் என்ன நிரூபணமாகுது? பந்தனத்திலிருந்து விடுபடுவதற்கு முன்பு தன்னை குணங்களின் மலர்களால் அலங்கரிக்கணும். பந்தனங்களிலிருந்து விடுபடுவதற்கு முன்பு குணங்களின் மலர்களால் அலங்கரிக்கணும். பின்பு இயல்பாகவே பந்தனமற்றவராக நீங்கள் ஆயிடுவீங்க. ஆக திறப்பு விழாவுக்கான ஏற்பாட்டை எப்படி செய்யணும்? ஒரு பக்கம் தன்னை சம்பன்னமாக்கணும். ஆனால் சம்பன்னமாவதற்கு முன்பு வெளிமுகமான பந்தனங்களிலிருந்து விடுபடணும். அந்த மாதிரி தயாராகி இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. வெளிமுகமாக இருப்பதனுடைய ருசி வெளியிலிருந்து மிக நன்றாக கவர்ந்து இழுக்கும். ஆகையினால அதற்கு கத்தரி போடுங்க. அந்த ருசி தான் சூட்சம பந்தனமாகி வெற்றியினுடைய லட்சியத்திலிருந்து தூரமாக ஆக்கிடுது.
புகழ் கிடைக்கிது, பெருமை கிடைக்கிது, ஆனால் பிரத்யட்சம் மற்றும் வெற்றி கிடைக்க முடியாது. ஆகையினால இப்போ திறப்பு விழாவுக்காக தயார் செய்யுங்க. திறப்பு விழாவுக்கு தயார் செய்கிறவங்க இப்பொழுது மலர்களினுடைய தோட்டத்தில் பாப்தாதா மூலமாக நடப்பட்ட பூச்செடிகள் மலர்களினுடைய சிறப்புகளினுடைய நறுமணத்தை எடுப்பதில், மேலும் அந்த நறுமணத்தை நுகர்வதில் எப்பொழுதும் ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய வாழ்க்கை ஒரு தட்டில் எப்பொழுதும் மலரே மலர்தான் நிரம்பி இருக்கும். அந்த மாதிரி தயாராகி இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இதில் நம்பர் ஒன்னாக யார் செல்வீங்க? மதுபனை சேர்ந்தவங்களா அல்லது டெல்லியை சேர்ந்தவங்களா? உயர்ந்த பதவி கிடைக்கும் பாப்தாதாவுடன் சேர்ந்து திறப்பு விழா செய்கிறவங்க. உயர்ந்த பதவி கிடைக்கும் பாப்தாதாவோடு சேர்ந்து திறப்பு விழா செய்கிறவங்க. இதை விட பெரிய பாக்கியம் வேறு ஏதாவது இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பாபாவுக்கு சமமாக இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் தான் உடன் சேர்ந்து திறப்பு விழா செய்வாங்க. திறப்பு விழா செய்வது அப்படின்னா நிரந்தரமாக சூட்சும வதனவாசியாக ஆகிறது அல்லது மூல வதனவாசியாக ஆகிறது என்று அப்படி நினைக்கவில்லையே அப்படின்னு கேட்குறாங்க. பிரம்ம பாபாவோடு மூலவதன நிவாசியாக அனைவரும் ஆவாங்களா அல்லது குறைந்தவர்கள் தான் ஆவாங்களா, என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க பாபா. அனைவரும் சேவை ஸ்தானத்தை விட்டுட்டு உடன் செல்வீங்களா, உடன் செல்வீங்களா அல்லது நின்றுடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எல்லாரும் உடன் செல்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்தாதா நல்லதுங்கிறாங்க. பிரம்ம பாபா சூட்சும வதனத்துக்கு போயிட்டாங்க. பிறகு நீங்கள் இங்கேயே ஏன் அமர்ந்துட்டீங்க அப்படின்னா என்ன செய்வீங்க? உடன் செல்வோம் அப்படிங்கிறாங்க. நல்லது. தாதி தீதி இருவருடன் செல்வீங்களா? என்ன ஆகும்? இதுவும் விசித்திர ரகசியம்னு சொல்கிறாங்க பாபா. அப்படி ஏதாவது நிறைவேறாத ஆசைகள் இருக்குதா? சங்கமயுகம் பிடிச்சிருக்கு, பாப்தாதாவே சென்றுட்டார், இருந்தும் இங்கேயே இருப்பீங்களா? எது வரையிலும் இருக்கணும்? பாபாவுடன் செல்பவரோ தர்மராஜருக்கு டாட்டா காண்பிப்பாங்க, தர்மராஜிடம் செல்ல மாட்டாங்க. நல்லது. தந்தை தெளிவான கணக்கை பார்க்க விரும்புகிறாங்க. கொஞ்சமாவது பழைய கணக்கு, அதாவது வெளிமுகத்தின் கணக்கு, தேக உணர்வினுடைய கணக்கு என்ன மற்றும் சமஸ்கார ரூபத்தில் இருக்கக்கூடாது.
எப்பொழுதும் அனைத்து பந்தனங்களில் இருந்தும் விடுபட்ட மற்றும் யோக சொரூப இந்த வெளிமுகமான வாயுமண்டலத்தை அகற்றுவதற்காக இந்த வருடம் விசேஷமாக சமீட்சை தரோங்கிறாங்க பாபா. சேவை செய்யுங்க, அதிகமாக செய்யுங்க. ஆனால் வெளிமுகமானவரில் இருந்து உள்முகமானவராகி செய்யுங்க. அது உள்நோக்கு பார்வை உடைய முகம் மூலம் உருவாகும். சேவையில் வெளிமுகத்தில் அதிகம் வந்துடுறீங்க. ஆகையினால சேவை நல்லது தான், சேவை அதிகமாக செய்கிறாங்க. இது பெயரை நாலாபுறங்களிலும் பரவ மட்டும் செய்விக்குது. இவங்களுடைய தந்தை மிக நல்லவங்க, தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்தவங்க அப்படின்னு வெளிப்படுத்துவதின் வெற்றி குறைவாக இருக்குது. ஆகையினால் வெளிமுகமாக இருப்பதனுடைய ரிசல்ட்டாக அதிகம் பாராட்டுவாங்க, ஆனால் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். தந்தையினுடைய குழந்தையாக ஆகிவிட வேண்டும் என்ற இதுதான் மகிழ்ச்சி நிறைந்தவர் ஆவது. அந்த மாதிரி எப்பொழுதும் உள்நோக்கு பார்வையுடைய, எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்த நிலையில இருக்கும், மற்ற ஆத்மாக்களையும் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக ஆக்கக்கூடிய, எப்பொழுதும் தன்னை குணம் நிரம்பியவராக, தந்தைக்கு சமமானவராக, எப்பொழுதும் சுகக்கடலில் மூழ்கி இருக்கும், எப்பொழுதும் ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த முழு ஈடுபாட்டில் மூழ்கி இருக்கக்கூடிய அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். டெல்லி மண்டலம் பாப்தாதாவுக்கு அனைத்து குழந்தைகளும் மிக பிரியமானவங்க. ஏன் அப்படின்னா பாப்தாதா விசேஷங்களின் ஆதாரத்தில் நாடகத்தினுடைய அனுசாரம் தேர்ந்தெடுத்து இந்த பிராமண குடும்பத்தினுடைய பூச்செண்டை உருவாக்கியிருக்கிறாங்க. இது சைத்தன்ய மலர்களுடைய பூச்செண்டு தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஒவ்வொருடைய மலரினுடைய விசேஷம், வண்ணம், ரூபம் அதனுடையதாக இருக்கும். சிலவற்றில் நறுமணம் அதிகமாக இருக்கும், சிலதில் வண்ணம், ரூபம் இது அதிகமாக இருக்கும். பூச்செண்டில் அலங்கரிப்பதற்கானதாக இருக்கும். ஆனால் இரண்டுமே அவசியம்தான். ரோஜா மலர்களால் மட்டுமே பூச்செண்டை உருவாக்குங்க. அடுத்து பல வகையான மலர்களானதையும் உருவாக்குங்க. அதில் எது அழகாக இருக்கும்?
ஆகையினால பல வகைகளும் தேவை. ஆனால் ரோஜா மலர்களையும் எப்பொழுதும் மத்தியில் வைப்பாங்க, மற்றும் மற்ற பல்வேறு வகையான மலர்களையும் ஓரங்களில் வைப்பாங்க. அப்படி நான் யார்? இதை ஒவ்வொருத்தவங்களும் தன்னைத்தானே தெரிஞ்சிருக்கீங்க. பாப்தாதாவினுடைய எல்லைக்கு அப்பாற்பட்ட மலர் செண்டில் என்னுடைய இடம் எங்கே இருக்குது அப்படின்னு அதையும் தெரிஞ்சிருக்கீங்க. ஏன் அப்படின்னா மலர் செண்டின் உள்ளேயோ இருக்கீங்க இல்லையா? இது உறுதி தான். ஆகையினால தான் மதுபனின் உள்ளே வந்திருக்கீங்க. டெல்லியினுடைய பாண்டவ பவனின் பாண்டவர்கள் என்ன செஞ்சிட்ருக்கிறாங்க? நினைவு சின்னத்தில் கூட பாண்டவர்கள் என்ன செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த செய்தியை தான் கேட்டாங்க இல்லையா? பாண்டவ பவன், அடுத்து மதுபன். அப்படி பாண்டவ பவனில் இருக்கிறவங்க சேவைக்கான என்ன திட்டத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க? அனைவருடைய சேவையின் காரணமாக பாண்டவ பவனின் பக்கம் செல்லும் அளவுக்கு அந்த மாதிரி ஏதாவது சேவை செய்யுங்க. இது புது விஷயம் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது திட்டத்தை உருவாக்கி இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறார். இந்த உலகத்தில் பாண்டவ பவன் தான் விசேஷ பவன். அப்படி விசேஷத்தில் விஐபியினுடைய ஸ்தானம் ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி விஐபியினுடைய ஸ்தானமாக இருக்குதோ அப்படி விஐபிகளினுடைய சேவையும் நடக்கணும் இல்லையா? டெல்லி விஐபிகளினுடைய நகரம், மேலும் ஸ்தானமும் விஐபியிடம். மேலும் செய்பவர்கள் நீங்களும் நல்ல மகாவீர் விஐபிகள். ஆகையினால இப்போ என்ன செய்வீங்க? தன்னுடைய தினசரி நடவடிக்கைகளை அந்த மாதிரி உருவாக்குங்க. இப்போ பாருங்க, இங்கே மதுபனில் எவ்வளோ பெரிய காரியம் நடக்குது. தினசரி நடவடிக்கைகளை உருவாக்கியதின் காரணமாக நாலாபுறங்களின் காரியத்தில் வெற்றி அடைஞ்சிட்ருக்கிறாங்க. சேவை அதிகரித்துட்ருக்குது. ஆனால் தினசரி செயல்பாடுகளை உருவாக்கிய காரணத்தினால அனைத்து காரியங்களும் சரியாக நடந்துட்டுருக்குது. இந்த கவனம் இருக்கு. காலையிலிருந்து இரவு வரைக்குமான தன்னுடைய நிச்சயிக்கப்பட்ட நிகழ்ச்சியின் தினசரி டைரியை உருவாக்குங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் வெளி உலக ஆத்மாக்கள் கிடையாது, பொறுப்பான ஆத்மாக்கள், உலகத்துக்கு நன்மை செய்யும் ஆத்மாக்கள். அப்படி எவ்வளவு பெரிய மனிதனாக இருப்பாங்களோ அவங்களுடைய தினசரி நடவடிக்கைகள் முன்பாகவே உருவாக்கப்படும். பெரிய மனிதனுடைய அடையாளம் மிக சரியாக இருப்பது. மிக சரியாக இருப்பதற்கான சாதனம் தினசரி நடவடிக்கைகளை உருவாக்குவது.
ஒரு நபர் 10 நபர்களின் காரியத்தை செய்ய முடியும். ஆகினால உருவாக்கியதனால நேரம் சக்தி மிச்சமாயிடும். இதன் காரணமாக ஒன்றிற்கு பதிலாக 10 காரியம் நிறைவேறிடுது. நல்லது. எப்பொழுதும் திருப்தியாக இருக்கும் ஆத்மாக்கள் தான் நீங்கள் இல்லையா? எப்பொழுதும் தந்தையோடு இருக்கீங்க, அதாவது எப்பொழுதும் திருப்தியாக இருக்கீங்க. தந்தை மற்றும் நீங்கள் எப்பொழுதும் இணைந்திருக்கிறீங்க அப்படின்னா, அப்படி இணைந்திருப்பதனுடைய சக்தி எவ்வளோ பெரியது? ஒரு காரியத்துக்கு பதிலாக 1000 காரியங்களை செய்ய முடியும். ஏன் அப்படின்னா 1000 புஜங்களுடைய தந்தை உங்களோடு இருக்கிறார். அடுத்ததா பாபா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அனைவரும் சகஜ யோகிகள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. தந்தையினுடையவர் ஆவது அப்படின்னா சகஜ யோகி ஆவறது. ஏன்னா குழந்தை அப்படின்னா பாக்கியசாலி. குழந்தைகளை தவிர தந்தைக்கு வேறு என்னதான் இருக்குது? தாய் இருந்தாலும் பிராப்திக்கான ஆதாரம் தந்தை அன்பின் சம்பந்தத்தில் தாய் நினைவில் வருவாங்க. தாய் இருந்தாலும் பிராப்திக்கான ஆதாரம் தந்தை தான். அன்பின் சம்பந்தத்தில் தாய் நினைவில் வருவாங்க, பிராப்தியின் சம்பந்தத்தில் தந்தை நினைவில் வருவாங்க. யோகா செய்யணும் என்பது இல்லாமல் விரும்பாவிட்டாலும் கூட ஒரு தந்தை தவிர வேறு யாருமே பார்வையில் வர வேண்டாம். தந்தையினுடையவர் ஆவது அப்படின்னா பாபா சொல்கிறாங்க சகஜ யோகியாக ஆகிறது. அடுத்ததாக பாபா சொல்கிறாங்க சகஜ முயற்சியாளர் மற்றும் சகஜ யோகி குழந்தைகளினுடைய முக்கிய அடையாளங்கள் பற்றி. சகஜ முயற்சியாளர் அப்படின்னா பிரச்சனை இமயமலை மாதிரி வந்திருந்தாலும் பறக்கும் கலையின் ஆதாரத்தில் ஒரு நொடியில் கடந்து அனைத்து பிராப்திகளை சகஜமாக அடைவராக இருப்பாங்க. எப்பொழுதும் தற்சமயத்து மற்றும் எதிர்காலத்து பிராப்தியை அடைவதின் அனுபவியாக இருப்பாங்க. அவங்களுக்கு பிராப்தி எப்படி இந்த ஸ்தூல கண்கள் மூலமாக ஸ்தூல பொருள் தெளிவாக தென்படுதோ அதே மாதிரி எப்பொழுதும் தெளிவாக தென்படும்.
சகஜ முயற்சியாளர் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு அதிகமாக வருமானத்தின் அனுபவம் செய்வாங்க. எந்த ஒரு சக்தியிலிருந்து, எந்த ஒரு குணத்தின் கஜானாவிலிருந்து, ஞானத்தின் பாயிண்டின் கஜானாவிலிருந்து, குஷியிலிருந்து, போதையிலிருந்து ஒரு பொழுதும் காலியாக இருக்க மாட்டார். சகஜ முயற்சியாளர் சென்று கொண்டிருக்கும் மார்க்கத்தில் ஒரு பொழுதும் கீழே விழ மாட்டாங்க. மேலும் மார்க்கம் வளைந்து நெளிந்திருக்குது என்று சொல்லி விழுந்து காயப்படுத்தி கொள்ள மாட்டாங்க. அவர் வழிகாட்டியாகி வழியை சுலபமாக கடந்து செல்வாங்க மற்றும் பிறரையும் கடந்து செல்ல வைப்பாங்க. அவர் அன்பில் மட்டும் இருக்க மாட்டாங்க, ஆனால் அன்பிலேயே ஐக்கியமாகி இருப்பாங்க. ஐக்கியமாகி இருப்பது அப்படின்னா மூழ்கி இருப்பது, மூழ்கி இருப்பது அப்படின்னா சமமாவது. அவங்க சுலபமாகவே நாலாபுறங்களின் எதிர்மறை அதிர்வலைகளில் இருந்து, வாயுமண்டலத்தில் இருந்து விலகி இருப்பாங்க. சகஜ முயற்சியாளர் பொழுதும் அலட்சியமானவராக இருக்க மாட்டாங்க. அவங்க எப்பொழுதுமே தந்தையினுடைய துணையை அனுபவம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சகஜ முயற்சியாளர் அவங்க தான் சகஜயோகி வாழ்க்கையினுடைய அனுபவம் செய்ய முடியும். சகஜ முயற்சி அப்படின்னா அங்கே அலட்சியமே இருக்காது. பாபா கேள்வி கேட்குறாங்க, எந்த வார்த்தை பிராமணர்களின் பாஷையினுடையதாக இருக்க முடியாது? பாபா பதில் சொல்கிறாங்க, விரும்பாவிட்டாலும் நடந்துருது அப்படிங்கிற இந்த வார்த்தையை மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆத்மாக்கள் சொல்ல முடியாது. விருப்பம் ஒன்று மற்றும் செய்யும் காரியம் இன்னொன்றதாக இருக்கிறது அப்படின்னா அவங்கள சிவசக்தின்னு சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறாங்க. சிவசக்தி அப்படின்னா அதிகாரி, அடிமை கிடையாது. அடிமைத்தனத்தினுடைய வார்த்தைகள் பிராமண பாஷையினுடையது கிடையாது. சிவசக்திங்கிறவங்க அதிகாரி, அடிமை கிடையாது. அந்த அடிமைத்தனத்தினுடைய வார்த்தைகள் பிராமண பாஷையினுடையது இல்லை. அப்போ விரும்பாவிட்டாலும் நடந்துருது அப்படிங்கிற இந்த வார்த்தை மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மாக்கள் சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்து பாபா இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. தந்தையினுடைய நினைவில் மூழ்கி இருப்பது அக்னியினுடைய காரியம் செய்து, அது எப்படி?
பாபா பதில் சொல்கிறாங்க, எப்படி அக்னியில் ஏதாவது ஒரு பொருளை போட்டீங்க அப்படின்னா அதனுடைய ரூபம், பெயர், குணம் எல்லாமே மாறிடுது இல்லையா? அதே மாதிரி எப்போ தந்தையின் நினைவில் மூழ்கி இருக்கும் அக்னியில் இருக்கீங்க அப்படின்னா பரிவர்த்தனை ஆகிவிடுவீர்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. மனிதனிலிருந்து பிராமணன் ஆகிடுறீங்க, பிறகு பிராமணனிலிருந்து பரிஸ்தா ஆகி தேவதை ஆகிடுறீங்க. ஆக எப்படி பரிவர்த்தனை ஆச்சு? மூழ்கி இருக்கும் அக்னி மூலமாக தன்னுடையது என்பது எதுவும் இல்லை. மனிதன் மனிதனாக இருக்கலை, பரிஸ்தாகிட்டாங்க. எப்படி பச்சை மண்ணை அச்சில் போட்டு நெருப்பில் போடுறாங்க அப்படின்னா அது என்னவாக ஆயிடுது? செங்கல்லாக ஆயிடுது இல்லையா? அதே மாதிரி இதுவும் பரிவர்த்தனை ஆயிடுது. ஆகையினால் இந்த நினைவை தான் ஜுவாலா ரூபம் அப்படின்னு சொல்றது. ஜுவாலாமுகியும் பிரசித்தியாக இருக்குது அப்படின்னா ஜுவாலா தேவி மற்றும் தேவதைகளும் பிரசித்தியாக இருக்கிறாங்க. ஜுவாலாமுகி பிரசித்தியாக இருக்குதுன்னா ஜுவாலா தேவி மற்றும் தேவதைகளும் பிரசித்தியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், நிர்விகாரி மற்றும் பரிஸ்தா சொரூபத்தின் நிலையின் அனுபவம் செய்யக்கூடிய ஆத்ம அபிமானி ஆகுக. ஆத்ம அபிமானியாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, அதுக்கு நிர்விகாரி சொரூபம் மற்றும் பரிஸ்தா சொரூபத்தின் நிலையை அனுபவம் செய்யணும். எந்த குழந்தைகள் ஆத்ம அபிமானியாக ஆகிறாங்களோ அவங்க சுலபமாகவே நிர்விகாரியாக ஆயிடுவாங்க. ஆத்ம அபிமானி நிலை மூலமாக மனதினுடைய எண்ணங்களிலும் விகாரமற்ற நிலையின் அனுபவம் ஆகுது. அந்த மாதிரி நிர்விகாரி யாருக்கு எந்த விதமான தூய்மையின்மை மற்றும் 5 தத்துவங்களினுடைய ஈர்ப்பு கவர்ச்சிக்க முடியாதோ அவங்களத்தான் பரிஸ்தா அப்படின்னு சொல்கிறோம். இதுக்காக உடல்ல இருந்து கொண்டே தன்னுடைய நிராகார ஆத்ம அபிமானி நிலையில் நிலைத்திருங்க.
ஸ்லோகன்: வாழ்க்கையில் அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் செய்வதற்காக விசேஷமாக அமிர்த வேளையில் ஏகாந்த பிரியராக ஆகுங்க. வாழ்க்கையில் அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்வதற்காக விசேஷமாக அமிர்த வேளையில் ஏகாந்த பிரியராக ஆகுங்கங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.